சினிமாவில் புதிய நடிகர்களையும் புதிய இயக்குநர்களையும் வரவேற்றால்தான் திரைத்துறை வளர்ச்சி அடையும் என இயக்குநரும் நடிகருமான பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார்.
அது இதெல்லாம் கம்பேரே பண்ணக்கூடாது. அப்போ அது நல்லா இருந்தது, இப்போ இது நல்லா இருக்கு. இது நல்லது அது நல்லதுலாம் தப்பு பிரிச்சுலாம் பேசக்கூடாது. எல்லா காலத்தையும் எல்லாம் நல்லா இருக்கு.
யங் டைரக்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்களே இந்த ஃபீல்டில்.
வர இருக்கக்கூடியது யங் டைரக்டர்ஸ் வர்றது. ஏன்னா நான் எங்கே இருக்கும்போது வரும்போது இப்போ எங்கே தான் வரும்போது யங் டைரக்டர்ஸ் என்னை ஒத்துக்கிட்டாங்கல்ல, அது மாதிரி புது டைரக்டர் வரும்போது புது புது சிந்தனைகள் புது புது தாட்டு வந்துட்டே இருக்கும். எல்லாரையும் என்கரேஜ் பண்ணணும்.
விஷால் கூட சொல்லியிருந்தாரு, என்னுடைய திருமணம் இங்கே தான் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
எனக்கு திருமணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுங்க.
விஷால் சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த நிச்சயதார்த்தமும் முடிஞ்சு அவருக்கு.
என்னுடைய கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு.
நடிகர் சங்க கட்டடம் எப்படி இருக்கு, எந்த லெவலுக்கு வந்திருக்கு?
நல்லா வந்திருக்கு, நல்லா வருது. உங்களை மாதிரி நானும் செய்தித்தாள்லாம் பார்க்குறேன், சந்தோஷமா இருக்கு. வளர்ச்சி வளரணும், வாழ்த்துக்கள்.
ரஜினியோட இந்த கூலி படம் பார்த்தீங்களா?
நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. நான் இப்போ அதெல்லாம் கம்ப கமர்ஷியல் பண்ணக்கூடாது. உங்களை மாதிரியே நானும் பார்க்குறேன், ரசிக்கிறேன், விரும்புகிறேன், சந்தோஷப்படுறேன்.
எப்படி இருந்தது அவரோட லுக்கு இதெல்லாம் எப்படி இருந்தது? இன்னும் அந்த பழைய ஸ்வாக் இருக்காது.
நான் தான் சொல்லிட்டேன், படம் பார்க்குறேன், உங்களை மாதிரி ரசிக்கிறேன், அதெல்லாம் பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.